அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம்தான். ஒரு முனிவர் பன்னெடும் காலமாக தவம் இருந்து கொண்டிருந்தார். அவர் சற்று ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த தவத்திலிருந்து எழுந்து ஒரு காட்டின் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது மேலே ஒரு பறவை அவருடைய தோள்பட்டையின் மீது எச்சம் போட்டுவிட்டது. திடீரென கோபமடைந்த அந்த முனிவர் புறாவை சற்று திரும்பி பார்த்தார். பார்த்ததும் அந்த புறா எரிந்து அக்னியில் வந்து சருகாகி அவருடைய காலடியில் விழுந்து விட்டது. உடனே கர்வத்தோடு அதனை கடந்து ஒரு ஊருக்குள் சென்றார். ஒரு வீடு, அந்த வீட்டு வாசலில் இருந்து அம்மா தாயே என்று அழைத்தார். ஒரு பெண் வந்தார். என்ன வேணும்? நான் முற்றும் துறந்த முனிவன். சரி இருக்கட்டும், என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டார். ஏன்னா துறவரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பது இல்லறத்தில் இருக்கிறவர்களுடைய கடமை என்று ஒரு சாஸ்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அதனால அவர் அதிகாரமாக கேட்குறாரு, எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும். அந்த பெண் சொன்னா, என்னுடைய கணவன் உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காரு, அவர் சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத நான் உனக்கு கொடுக்குறேன். அவர் இருக்கிற போது அவருக்கு தான் நான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அது யாரா இருந்தாலும் சரி. நான் முற்றும் துறந்த முனிவன் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை சொல்றார். யாரா இருந்தாலும் சரின்னு சொன்னது அந்த கடவுளையும் சேர்த்துதான், அவருக்கு அப்புறம் தானே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் உள்ள போயிட்டா. உள்ள போனதும் ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த முனிவர் இன்னும் கொடூரமாக ஒரு குரல் எழுப்பினார். அந்த பெண் உள்ளேருந்து ஓடி வந்தா. என்ன, எதுக்கு நீ இப்படி சத்தம் போடுற? நீ பார்த்தா அந்த புறா எரிஞ்ச மாதிரி நான் எரிஞ்சிடுவேனா அப்படின்னு அந்த பெண் கேட்டாலாம். இவருக்கு ஒரே ஆச்சரியம். நம்ம பார்த்ததும் அந்த புறா எரிஞ்சது இந்த பெண்ணுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு அதிர்வுல இருக்கிறார். உனக்கு என்ன இப்ப சாப்பாடு தானே வேணும், அந்த கறிக்கடையில ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் கேளு, சகலமும் மரியாதையோட உனக்கு சாப்பாடு தருவார் அப்படின்னு சொன்னது. உடனே இவர் அங்க போறார். போன உடனே அந்த லேடி பேரை சொல்லி, அந்த பொம்பளை தான் உன்னை அனுப்புனதா அப்படின்னு கறிக்கடைக்காரர் கேட்டார். இவருக்கு ஆச்சரியம். அவ சொன்னதும் நம்ம இங்க வந்ததும் ஒரு சின்ன இடைவெளி தான், அதுல எப்படி அவ அனுப்பி நம்ம இங்க வந்தோம்னு இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு, எனக்கு ரொம்ப, நான் தவம் இருக்கக்கூடிய ஆளு, இங்க இருக்கவே எனக்கு ஒரு அருவருப்பா இருக்கு, இது ஒரு கறிக்கடை, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, நான் ரொம்ப ஆச்சாரமான ஆளு, நான் தவம் இருக்க போகணும், எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு அந்த கறிக்கடைக்காரர்கிட்ட கேட்கும்போது, அட என்ன சாமி, புறாவை பார்த்தா அது எரிஞ்சு போச்சு, அதே கோவத்தை நீ அவகிட்ட காமிச்ச, அவ உனக்கு சாப்பாடு தரல, என்கிட்ட அனுப்பியிருக்கா, இங்க வந்து இப்படி குதிக்கிறியே, கொஞ்சம் பொறுமையா தான் இரு அப்படின்னு அந்த கறிக்கடைக்காரர் சொல்றாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எல்லாமே இவருக்கும் இப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, என்ன அப்படின்னா, ஞானம் என்பது யாருக்கு வேண்டுமானாலும் எந்த நொடியில் வேண்டுமானாலும் கிடைக்கும். ஞானம் என்பது வேற ஒண்ணுமே இல்லை, இருப்பதை இருப்பது போல் ஏற்றுக்கொள்வதுதான் ஞானம்.
அதுக்கு அதோட போராட முடியாது, அதிலிருந்து மீண்டு வர முடியாது. அதையும் மகிழ்வாக எண்ணி அனுபவிக்க வேண்டும். அப்போ யார் அவர் தவ வலிமையால நம்மை நாமே ஞானின்னு நினைத்தாரோ அவர் அந்த சாதாரண ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு பெண்ணை பார்த்து ஆச்சரியப்படுறார், ஒரு கறிக்கடைக்காரரை பார்த்து ஆச்சரியப்படுறார். காரணம் என்னன்னா, இவரை காட்டிலும் அதீத ஞானம் அந்த பெண்ணுக்கும் அந்த கறிக்கடை நபருக்கும் இருந்திருக்கிறது. அப்போ இவ்வளோ ஞானத்தை வச்சுட்டு நீ எப்படி இங்கே வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது, நீ ஞானத்தை தேடுவதை வேலையாக வைத்திருக்கிறாய், நான் செய்யக்கூடிய வேலைகளையே ஞானமாகத்தான் செய்கிறேன் என்று அந்த கறிக்கடைக்காரர் சொன்னாராம். ஆக ஞானம் என்பது இருப்பதையெல்லாம் விட்டுட்டு துறந்துட்டு ஓடுறது கிடையாது. இருப்பதை இறையோடு இறையாக ஏற்றுக்கொள்வது, இந்த மனதை கட்டுப்படுத்தி அறிவில் நின்று நம்முடைய கடமைகளை நாம் செய்வதுதான் ஞானம் என்பது இந்த கதை நமக்கு கூறுகிறது. நன்றி, வணக்கம். சிந்தித்து செயல்படுவோம்.